வணக்கம் பிள்ளைகள், எப்படி எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களோ? எல்லாரும் நல்லா இருக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற கணக்க எல்லாரும் நல்ல சந்தோஷமா இருக்க வேணும். இந்த இதழ் TNTR வந்து பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாம் சும்மா அந்த கல்யாண வீடு கணக்க, இந்த முதல் நாள் கொண்டாட்டம், ரெண்டாம் நாள் கொண்டாட்டம், மூன்றாம் நாள் கொண்டாட்டம் என்ற கணக்க சும்மா தடல் புடலாக நடந்து கொண்டிருக்குது. என்ன மணியத்தார், நீர் வயசுல மூத்தொரு மனுஷன், உம்முட வாழ்த்த காணையில் வந்து வாழ்த்தி இருக்கலாம் தானே என்று ஒரு தம்பி கேட்டுது. அதோட சும்மா விட்டு இருக்கலாம் என்ன? ஏனென்ன உங்களுக்கு ஒருத்தரும் சொல்லே இல்லையோண்டு இந்த தட்டி விட்டு பார்க்குற கேள்வி ஒன்றையும் மெல்ல விட்டு பார்த்தார். அப்ப நான் சொன்னேன், இங்க பாரப்பு, வெளியாக்களுக்கு எல்லோ சொல்லுறது, அதுகளெல்லாம் என்ற பிள்ளைகள் மாதிரி, நானே அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி, அந்யோன்யமா இருக்கிற ஒரு ஆள். இப்படித்தானே சொல்லி சமாளிக்க வேணும், வேற வழி. மற்றவை எல்லாரும் வாழ்த்துறத கேட்டு என்னையே அவ வாழ்த்துறதா நினைச்சு நான் பூரிச்சு போய் கிடக்கிறேன். இதுவும் ஒரு கேள்வி என்று என்னட்ட தம்பி கேட்கிறீரண்டன். அதோட தம்பி வாயை மூடிட்டுது. இப்படித்தான் எல்லாம் நல்லா போய் கொண்டிருக்கிற குடும்பங்களிலேயும் போகிற போக்கில் யாரேனும் ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சு போட்டு போவார்கள். தெளிந்த நீரோட மாதிரி இருக்கிற குடும்பங்களும் பிறகு குழம்பி போறது. ஆனால் இந்த தம்பி வந்து என்னட்ட கேட்ட கேள்வியை அப்படியே பத்திரமா கொண்டு போய் தங்கச்சி அனுஷியாவின் காதில் போட்டு ஒரு கல் அப்படியே சின்னதாக சீண்டி பாப்பம் என்று சொல்லி போட்டு கேட்டேன். அது சரி மோன, எல்லாரையும் கூப்பிட்ட நீங்கள் இந்த மணியத்தாரையும் வாழ்த்த சொல்லி ஒரு கல் கேட்கல தானே, கேட்கல தானே என்று சொல்லி கேட்டேன். அப்ப அதுக்கு அந்த புள்ள சொல்லிச்சுது, இன்னும் வாழ்த்தி செய்திய முடியலன்றது புள்ள டக்கண்டு.
அப்போ நான் நினைச்சேன், இந்த வருஷம் முழுக்க இந்த வாழ்த்து செய்தி தான் நடத்த போறீங்களோ. இது நான் வெளியால சொல்லல, எனக்குள்ள நச்ச நான் எப்படியெல்லாம் சமாளிக்குதுன்னு சொல்லி பாருங்கோவன். அதோட இன்னொன்றையும் சொல்லிச்சுது, மணியத்தார் பெரிய மனுஷன் தானா வந்து வாழ்த்துவாருண்டு நினைச்சம் உண்டுது. பாத்தியளோ பாத்தியளோ, எனக்கும் அதுகளுக்கும் எவ்வளவு புரிதல் இருக்குதுன்னு சொல்லி. புரிஞ்சவ புரிஞ்சு கொள்ளுங்கோ, புரியாதவ புரிஞ்சவைகிட்ட கேட்டு புரிஞ்சு கொள்ளுங்கோ. சரியோ? அது இருக்கட்டும். இப்ப 2 வரியம் முடிஞ்சு இதழ் ஊடகம் வந்து தன் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகருது. சரியோ? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நல்ல நோக்கத்தோட செய்யப்படுற முயற்சிகள் மக்களின் பேராதரவை பெறும், வெற்றினையும் அடையும். அது எப்பவுமே நாங்கள் பார்க்குற ஒரு விஷயம். அகலக்கால வைக்காமல் வீக்கம் இல்லாமல் வளர்ச்சியாய், என்னன்னு சொன்னா வீக்கம் இல்லாமல் வளர்ச்சியாய் படிப்படியா உறுதியா ஒவ்வொரு அடியா வச்சு வளர வேணும். அப்படியான வளர்ச்சி தான் வந்து பிள்ளைகள் காலா காலத்துக்கும் நின்று பிடிக்கும். ஜனங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லுற, ஜனங்களுக்கு தேவையான செய்திகளை சொல்லி மக்களை தெளிவுபடுத்துகிற ஊடகமா பண்பான ஊடகமாய் வளர வேணும். மக்களின் குரலா ஒலிக்க வேணும் என்று சொல்லி பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று சொல்லி நானும் உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து மனசார வாழ்த்துறேன். மற்றது பிள்ளைகள், இந்த பார்க்குற ஆக்களை வந்து கேட்குற ஆக்களை வந்து மொய்க்க வைக்க வேணும் என்று சொல்லி போட்டு தமிழற்ற பண்பாட்டை கெடுக்கிற மாதிரி ஊடகங்களை நடத்தக்கூடாது. சரியோ? மற்றது பெண் பிள்ளை தலைமையேற்று நடத்துறதும் வந்து மற்ற இந்த இதழ் TNTR பொம்பளை ஊடகர்களும் வந்து நிறைய பேர் இருக்கின. சரியோ? அப்போ இப்படியா நடத்தப்படுற ஒரு ஊடகம் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், ஒரு தாய்மை உணர்வோட எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகும் என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம்.
ஒரு ஊடகத்தை வந்து முதுகெலும்பா நின்று ஆதரவு தந்து வளர்த்தெடுக்கிறது வேர்? நீங்கள் தான், நேர்களாகிய நீங்கள் தான் அப்படி வளர்த்தெடுக்கிறீர்கள். அந்த ஊடகம் எப்படி நல்லா செய்து சிறப்பாக செய்துன்னு சொல்லி நாங்கள் தலையில் வச்சு கொண்டாடுறதும் நேர்கள் தான். அதே நேரத்தில் வந்து அந்த ஊடகம் வந்து ஒரு சரியான வழியில் இருந்து தவறுகிற போதும் வந்து அதை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நேர்களாகிய உங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த வேலையை நீங்கள் தான் செய்ய வேணும். மற்றது பிள்ளைகள், எங்கட நிறைய சனம் வந்து வெளிநாடுகளில் வாழுதுகள். இன்றைக்கு இந்த வளர்ந்த மரத்தை வந்து வேரோட பிடுங்கி கொண்டு வந்து நட்ட மாதிரி அந்தந்த நாடுகளில் சரியாக கஷ்டப்பட்டு தான் வேர் விடுதுகள். ஊரில் வாழ்ந்த காலத்தை நினைச்சபடியே நாட்களை வந்து கழிச்சு கொண்டிருக்குதுகள். சில நாடுகள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பேசி பழகிறதுக்கு கூட பக்கத்தில் வந்து தமிழாக்கள் இல்லை. இப்படி தமிழ் வானொலி, தொலைக்காட்சி, இப்படி சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லி இருக்கிறதால, அப்படி இருக்கிறதால தான் பக்கத்தில் ஒரு தமிழால் நின்று கொண்டு கதைச்சு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி அதுகளுக்கும் ஒரு தெம்பா இருக்கும். அநேகமாக வந்து வீடுகளில் குசினிகளில் வந்து வானொலியை கேட்டுக்கொண்டு தான் நம்மளோட பெண்டுகள் சமைக்கிறவ. இப்போ இங்கே பெண்டுகள் சமைக்கணும் என்று சொல்லி என்னட்ட நீங்கள் திருப்பி கேள்வி ஒன்றும் கேட்கக்கூடாது. சரி, ஒரு காலம் அப்படி ஒரு இருந்தது. இப்போ என்னதான் சொல்லுங்க, எங்கட தமிழை கேட்டாலே ஒரு நாலஞ்சு கரையோட அப்படியே ஒரு சோறு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி என்ன. அதுவும் வந்து இந்த தமிழாக்களே இல்லாத இடங்களில் அண்ண வணக்கம் என்று ஒரு குரல் கேட்டுதுன்னு சொல்லி சொன்னார் என்ற கண்ணில் தண்ணி வந்துடும். என்ன என் அம்மாவே என்ற மோனி என்று சொல்லி ஆசையா கூப்பிட்ட மாதிரி ஒரு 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 நெருக்கம், ஒரு சுகம் அந்த தமிழுக்கு இல்லையா? இப்போ இந்த தமிழாலான 24 மணித்தியாலமும் நாங்கள் விழிப்போடு இருக்கேக்குள்ள இந்த தாய்மொழியாலான நாங்கள் சிந்திச்சு கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த எங்களோட தாய்மொழி வந்து எப்படி எல்லாம் எங்களுக்கு உதவுதோன்னு சொல்லி யோசியுங்க. ஆனால் இன்றைக்கு வந்து இந்த வானொலி தொலைக்காட்சியில், இந்த தமிழ் வானொலி தொலைக்காட்சி இல்லை, அது இலங்கையிலேருந்து வரலாம், தமிழ்நாட்டிலேருந்து வரலாம், உலகம் முழுக்க இருந்தெல்லாம் வருது. ஆனால் இந்த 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 ஊடகங்களில் பேசுகிற இளசுகள், இந்த பொடிபட்டிகள் அரிசிக்கு வந்து கல்லும் மண்ணும் கலந்த கணக்க ஆங்கிலத்தையும் கலந்து தமிழ் இங்கிலீஷ் பேசுதுகள். இப்போ வெளிநாடுகளில் போகிற இடமெல்லாம் நான் பார்க்குறேன், அவன் அவன் வந்து தன் தாய்மொழியோட எந்த அந்நிய மொழியையும் கலந்து பேசுகிறத நான் ஒரு நாளும் காண இல்லை. எங்களுக்கு தான் இந்த வியாதி எல்லாம்.
தமிழற்ற வானொலி உலகத்தில் இலங்கை வானொலி வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வந்து முன்னோடியாக திகழ்ந்திருக்கு. ஒரு பெரும் பெரும் சிகரங்களை தொட்டிருக்கு அதனுடைய வளர்ச்சியில. உலக தமிழ் வானொலிகளுக்கு இலங்கை வானொலி தலைமை தாங்கி இருக்குது, மறுக்கையில் அதாரும். அவர்கள் வந்து அந்த நேரத்தில் பேசின அந்த தமிழ் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களுக்கு நல்லா விளங்கிச்சுது. அந்த பாரம்பரியத்தை நாங்கள் வந்து கைவிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுறேன். சரியோ? இனி வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் என்று சொல்லி ஒரு வட்டார வழக்குகள் என்று இருக்கும். இப்போ நான் ஒரு வட்டார வழக்கு மாதிரி நான் பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் கதைக்கிற மாதிரி என்று வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு சில நிகழ்ச்சிகள் இப்படி இருக்கும். இது ஒரு நிகழ்ச்சி வடிவத்தில் உண்டு, அவ்வளவுதான். எல்லா நிகழ்ச்சியும் இப்படி இருக்காது. அப்போ அதனால வந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிறவ இந்த அறிவிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள் ஒரு பொதுவான ஊடக மொழி நடையை பின்பற்றினால்தான் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருந்து கொண்டு இந்த டெலிஃபோனில் ஊர்புறாயம் கதைச்சு கொண்டு இருக்கிற மாதிரி நிகழ்ச்சியில் நடத்தக்கூடாது இல்லையோ? எத்தனை ஆயிரம் பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு பிரஞ்சையே இல்லாமல் அந்த ரங்கமாக ரெண்டு பேர் பேசுகிற விஷயங்களை பேசி கொண்டிருந்தால் இது எல்லாத்தையும் நான் என்னென்று சொல்றது பிள்ளைகள். இப்படியான பிள்ளைகளை இதழ் ஊடகமும் நாளைக்கு விட்டுவிடக்கூடாதுன்றதுக்குத்தான் முக்கூட்டியே இப்படி சொல்லுறேன். நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்றது இல்லை அர்த்தம். அப்படியான தவறுகள் நீங்கள் விட்டுவிடக்கூடாதுன்றது. மற்றது வந்து இந்த ஊடகத்தில் பணி செய்கிறதுக்கு யார் வேணுமென்றான ஆர்வம் இருக்கலாம், யார் வேணுமென்றான வரலாம். ஆனால் தங்களோட தகுதியாக அதுக்கான தகுதியை வளர்த்து கொண்டே இருக்க வேணும். புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கற்க வேணும். சலிச்சு போகாத அளவுக்கு, வியப்பூட்டுகிற அளவுக்கு உங்கள்கிட்ட விடியதானங்கள் வந்து உங்களோட விரல் நுனியில வச்சு கொள்ள வேணும். சில நிகழ்ச்சிகளை கேட்கிற போது யார் அறிவிப்பாளர் யார் நேருண்டு எனக்கு குழப்பமே வந்துடுது. சரியோ? அப்போ இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற நீங்கள் இந்த நாடுகளில் கற்றதும் பெற்றதுமா இவ்வளவோ அனுபவங்களை வந்து வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளவு அனுபவங்களை கடந்த 30 வருஷத்துக்கு மேலே தந்து கொண்டிருக்கு. இந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் மற்ற நாடுகளில், தமிழ்நாட்டில் சரி, இலங்கை நாட்டில் சரி, வேறு வேறு நாடுகளில் தமிழர்கள் வாழ்கிற நாட்டுக்கெல்லாம் இந்த அனுபவங்களை நீங்கள் எடுத்து கொண்டு போய் கொடுக்க வேணும். அப்படி கொடுக்கல தான் எங்கள்கிட்ட தமிழ் எங்கட மக்களும் வந்து வளர்ச்சி அடைவது இன்னும் செழுமை பெறுவீங்க. அடுத்தது வந்து தமிழை நீங்கள் வந்து வழக்காட்டிலும் பரவாயில்லை, அது நல்ல உயர்தனி செம்மொழியாக செழித்து ஒழுங்கி செழித்து ஓங்கி இருக்குது. இப்போ நீங்கள் வழக்காட்டி கூட பரவாயில்லை, அந்த தாய்மொழியுடைய தரத்தை தாழ்த்தாமல் கொண்டு போக எல்லாரும் முயற்சி செய்யுங்கன்னு சொல்லித்தான் உங்கள்கிட்ட மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல தமிழை வந்து ஊடகங்களில் பேசுங்கோ. புலத்தில் பிறந்து வளர்கிற பிள்ளைகள் தங்களது மொழி அறிவை வந்து வளர்த்துக் கொள்ளணும் என்று சொல்லி சொன்னால் இதழ் ஊடகத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளைகளின் பெற்றோர்களே சிபாரிசு செய்கிற அளவுக்கு இதழ் ஊடகம் தன்னை வளர்ச்சி அடைய செய்ய வேணும். அதுக்காக உழையுங்கோ, அந்த அளவுக்கு நம்பிக்கையை பெறுங்கோ. வாழ்த்த வந்த இடத்துல பெருசு வில்லங்கமாக கதைச்சு கொண்டிருக்கன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடாது. மன்னர்களின் அந்த அந்த காலத்திலே மன்னர்கள் தவறிழைக்கிற போது அவர்களுக்கு இடித்துரைத்து நல்வழிப்படுத்துகிற வேலையை வந்து புலவர்கள் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த கதை கணக்காகத்தான் இந்த வேலையும் சரியோ. நான் பெற போறேன். வடிவ சிறப்ப இதழ் TNTR ஊடகத்தை நடத்துங்கோ. நெஞ்சார எல்லாருடையும் சேர்ந்து நானும் வாழ்த்துறேன். சரி, அப்ப நான் போட்டு வரட்டே.
இதழ் TNTR நமக்கு நாமே ஊடகமாய்.
இதழ் TNTR ஊடகத்தின் நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாய் காண நமது ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே மறக்காத அருகில் இருக்கும் அந்த பெல் பட்டனையும் அழுத்திச் செல்லுங்கள்.